மருத்துவ சிகிச்சை பலனின்றி முன்னணி நடிகர் ராஜேஷ் காலமானார். சோகத்தில் சினிமா உலகம். தாதியர்களுக்கு நாற்பத்தைந்து மணி நேர வேலை இறுதி காலக்கெடுவை வழங்கிய ஜேபிஏ. பாலாஸ் பாலே மலாய் படம் இன்று திரையரங்குகளில் திரையீடு காண்கிறது. காண தவறாதீர்கள். சரிந்து விழுந்த சுவிஸ் ஆல்ப்ஸ் பனிப்பாறை, ஒரு கிராமம் தரைமட்டம், ஒருவர் மாயம். வார்ட் தாதியர்களுக்கு வாரத்திற்கு நாற்பத்தைந்து மணி நேர வேலையை செயல்படுத்த சுகாதார அமைச்சுக்கு ஜேபிஏ எனப்படும் பொது சேவைத்துறை இரண்டு மாத கால நீட்டிப்பு வழங்கியுள்ளது. புதிய தேதி ஆகஸ்ட் ஒன்று என அமைச்சின் பொதுச் செயலாளருக்கு நேற்று எழுதிய கடிதத்தில் ஜேபிஏ கூறியது. ஜூன் ஒன்றாம் தேதி முடிவடைய வேண்டிய இடைக்கால நீட்டிப்பு இப்போது ஆகஸ்ட் ஒன்று வரை நீட்டிக்கப்படுகிறது. இதுவே இறுதி நீட்டிப்பாகும். எனவே புதிய வேலை நேரம் குறித்த சுற்றறிக்கையை மருத்துவமனைகள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என ஜேபிஏ வலியுறுத்தியது. இருப்பினும் புதிய ஷிஃப்ட் நேரங்களுக்கான திட்டங்களை ஏற்கனவே வகுத்துள்ள மருத்துவமனைகள் இந்த கால நீட்டிப்பால் அவற்றை நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியமில்லை என்ற அர்த்தமில்லை. அவர்கள் அதற்கு தயாராகி இருந்தால் அதனை தாராளமாக செயல்படுத்தலாம் என ஜேபிஏ தெளிவுபடுத்தியது. நாற்பத்தைந்து மணி நேர வேலை வாரத்தை செயல்படுத்துவதற்கு மருத்துவமனைகள் தயாராக கடந்த ஆண்டு டிசம்பர் ஒன்று முதல் மூன்று மாத கால அவகாசத்தை ஜேபிஏ தொடக்கத்தில் அங்கீகரித்தது. எனினும் சுகாதார அமைச்சு கேட்டுக்கொண்டதற்கிணங்க பின்னர் மார்ச் ஒன்று முதல் மே முப்பத்தொன்று வரையும் பின்னர் ஜூன் ஒன்று வரை அது நீட்டிக்கப்பட்டது. வார்ட் தாதியர்கள் ஏற்கனவே வாரத்திற்கு நாற்பத்தி இரண்டு மணி நேரம் தேவையற்ற அழுத்தத்தில் பணிபுரிவதால் இந்த கூடுதல் நேரங்களுக்கு மலாயன் தாதியர்கள் சங்கம் கடுமையான எதிர்ப்பு குரல் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
Shaiba Vision தயாரிப்பில் உருவான பாலாஸ் பாலே மலாய் படம் இன்று திரையரங்குகளில் திரையீடு காண்கிறது. கொடுமைப்படுத்தும் நீடித்த பிரச்சனை மற்றும் அதன் நீண்டகால விளைவுகளால் ஈர்க்கப்பட்ட ஒரு குற்ற விசாரணை த்ரில்லர் படம் இதுவாகும். மர்மமான மரணத்திற்கு பின்னால் உள்ள மறைக்கப்பட்ட ரகசியங்களை ஆராயும் திரைக்கதையை கொண்டு இந்த படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஃபேரோஸ் காடிர் இயக்கிய மூன்றாவது திரைப்படமான பாலாஸ் பாலிக்கிற்கான திரைக்கதையை விருது பெற்ற எழுத்தாளர் சித்தி ஜஸ்மினா இப்ராஹிம் எழுதியுள்ளார். துப்பறியும் கதையை மையமாக வைத்து இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளதாக டத்தின் ஸ்ரீ ஷைலா நாயர் தெரிவித்தார். துப்பறியும் அதிகாரியான ஜுல்ஷுக்ரி யாஹ்யா ஒரு தலைமை நிர்வாக அதிகாரியின் மர்மமான மரணத்தை விசாரிக்கிறார். அந்த அதிகாரி தொடக்கத்தில் மாரடைப்பால் இறந்ததாக நம்பப்படுகிறது. அவரது விசாரணையில் இருண்ட ரகசியங்களும் மறைந்திருக்கும் பழிவாங்கும் அம்சமும் இருப்பதை அறிந்து அந்த கொலைக்கு பொறுப்பானவர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கு மேற்கொள்ளும் முயற்சியை பாலாஸ் பாலி திரைக்கதை சித்தரிக்கிறது. கோலாலம்பூர், சிலாங்கூர் மற்றும் பஹாங் முழுவதும் பல்வேறு இடங்களில் ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டின் இறுதியில் ஒரு மாத கால படப்பிடிப்புக்கு பின் இப்படம் இன்று திரையிடப்படுகிறது. பாலாஸ் பாலி ஒரு வலுவான கதைக்களத்தையும் ஆழமான அர்த்தத்தையும் கொண்டுள்ளது என டத்தின் ஸ்ரீ ஷைலா நாயர் தெரிவித்தார். தமிழ் திரையுலகின் மூத்த நடிகர் ராஜேஷ் இன்று சென்னையில் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தைந்து. காலையில் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படும் வழியிலேயே அவரின் உயிர் பிரிந்தது. பள்ளி ஆசிரியராக வாழ்க்கையை தொடங்கிய பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு கே பாலச்சந்தரின் அவள் ஒரு தொடர்கதை படத்தில் சிறுவேடத்தில் சினிமாவில் அறிமுகமானார். இவரது நடிப்பில் மக்கள் மத்தியில் நின்ற படங்களில் அந்த ஏழு நாட்கள், கன்னி பருவத்திலே, அச்சமில்லை அச்சமில்லை குறிப்பிடத்தக்கவையாகும். ஹீரோ, வில்லன், குணச்சித்திரம் என நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள ராஜேஷ் தொலைக்காட்சி நிகழ்ச்சி நடத்துனராகவும் இருந்துள்ளார். இந்தியாவுடனான மோதலை இந்து முஸ்லிம் மோதல் என்ற பிம்பமாக சித்தரிக்க பாகிஸ்தான் மேற்கொள்ளும் பிரச்சாரத்தை ஏ I M I M தலைவரும் ஹைதராபாத் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசாடுடீன் ஓவைசி அம்பலப்படுத்தியுள்ளார். நாங்கள் ஒரு முஸ்லிம் நாடு, இந்தியா அப்படியில்லை என்ற தவறான செய்தியை பாகிஸ்தான் அரபு உலகிற்கும் முஸ்லிம் உலகிற்கும் பரப்பி வருவது மிகவும் துரதிருஷ்டவசமானது. இருநூற்று நாற்பது மில்லியனுக்கும் அதிகமான பெருமைமிக்க முஸ்லிம்கள் இந்தியாவில் வாழ்கிறார்கள் என்பதை பாகிஸ்தான் மறந்துவிட்டது அல்லது மறைக்க முயலுகிறது. இந்தியாவில் பல புகழ்பெற்ற இஸ்லாமிய அறிஞர்கள் உள்ளனர் என்றும் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புவதாக ஓவைசி தெரிவித்தார். இந்தியாவில் உள்ள இஸ்லாமிய அறிஞர்கள் உலகில் உள்ள எந்த அறிஞரையும் விட மிக சிறந்தவர்கள். அவர்கள் அரபு மொழியில் சிறந்ததை பேச முடியும். ஆனால் தாங்கள் ஓர் இஸ்லாமிய நாடு என்பதால் தான் இந்தியா தாக்குவதாக உலக நாடுகள் மத்தியில் இஸ்லாமாபாத் விஷம பிரச்சாரம் செய்வதோடு அனுதாபம் தேட பார்க்கிறது. உண்மையில் பயங்கரவாத குழுக்களை ஆதரிப்பதை பாகிஸ்தான் நிறுத்தினாலே தெற்காசியாவில் நிலைத்தன்மை ஏற்படும் என்று அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்திய அரசாங்கத்தின் உலகளாவிய விளக்கமளிப்பு நடவடிக்கைக்காக இந்திய குழுவின் ஒரு பகுதியாக சவுதி அரேபியாவில் ஒரு கலந்துரையாடலில் பங்கேற்று ஓவைசி அவ்வாறு பேசினார்.
நேற்று சுவிட்சர்லாந்து ஜெனிவா நகரில் இருக்கும் சுவிஸ் எல்ப்ஸ் மலைத்தொடரில் இருக்கும் பனிப்பாறை சரிந்து விழுந்ததில் முன்னூறு பேர் வசிக்கும் பிளேட்டன் கிராமம் பெருமளவில் சேதமடைந்து ஆடவர் ஒருவர் காணாமல் போனதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பனிப்பாறை சரிந்து விழுந்து கிராமம் தாக்கப்படும் காணொலி சுவிட்சர்லாந்து ஊடகத்தில் வெளிவந்து மக்களை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. காணாமல் போன அறுபத்து நான்கு வயது நபர் உள்ளூர்வாசி என்றும் மீட்புப் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இருந்தபோதும் அந்நபர் இன்னும் கிடைக்கவில்லை என்று மீட்புப் பணி அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். பனிப்பாறை ஏற்படுத்திய சேதத்தில் அக்கிராம மக்களுக்கு காயங்கள் ஏதும் இல்லை என்பது அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் உள்ளூர் அதிகாரிகள் தரைமட்டமான கிராமத்தை மறுசீரமைத்து அப்பகுதி மக்களுக்கு மீட்டுத் தருவதாக உத்தரவாதம் தந்துள்ளனர்.
ஜிஎம் இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.